என்ஜினியரிங் ஃப்ரீ சீட்ஸு மூன்று பேருக்கு வழங்கப்படும். என்ஜினியரிங் ஃப்ரீ சீட்ஸு மூன்று பேருக்கு வழங்கப்படும். இது மட்டுமல்லாமல் என்ஜினியரிங்கிலே ஐம்பது சதவிகித க க கல்வி கட்டணத்தில் மேலும் ஒரு ஐந்து மாணவர்களுக்கு சீட்டு வழங்கப்படும் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் வந்து இந்த இதுக்கு அப்ளை பண்ணும்போது ஒன்று உங்கள் தலைவர் அல்லது செயலாளரிடம் உரிய அனுமதி மீன் கடிதத்துடன் நீங்கள் பதிவாளரை இந்த அனுமதி மீன் அப்ரோச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக மருத்துவக் கல்லூரிகள், ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, ஸ்ரீ லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரி மற்றும் தாய் முகாமை டென்டல் கல்லூரி சார்பாக இன்று காலை முதல் உங்களுக்கு ஃப்ரீ கேம்ப் நடந்தது. இந்த ஃப்ரீ கேம்பை ஒட்டி உங்களுக்கு மருத்துவ அட்டை வழங்குவதில் உள்ள பயன்களை வந்து எங்களுடைய டீன் வந்து விளக்குனாங்க. இது முக்கியமாக வந்து உடல்நலம் மாதிரி கல்வி வந்து ரொம்ப முக்கியம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், Doctor M G R Education Research and Institute deemed university அகில அனைத்து இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அரசு பல்கலைக்கழகங்கள், மத்திய பல்கலைக்கழகங்கள், டீம்டு யூனிவர்சிட்டி, பிரைவேட் யூனிவர்சிட்டி. இந்த ஆயிரம் பல்கலைக்கழகங்களில் ஒரு முப்பது பல்கலைக்கழகங்கள், அதாவது top two to three percent five percent உள்ள உள்ள பல்கலைக்கழகங்கள் தான் கிரேடட் அட்டானமி வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ஒன்று, அவன் ஏ ப்ளஸ் கிரேடு வாங்கி வைக்க. எனக்கு நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி படிக்கிறது மட்டுமல்ல, எங்கேருந்து படிக்கிறோம் அப்படிங்கிறது. அதனால் ஒரு தரம் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தில் உங்கள் ம மகனோ மகளோ இல்லை உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ கல்வி பெறுவதற்கு வா வாய்ப்பாக நமது தலைவர் அவர்கள் முன்னரே இந்த சின்னத்திரை இயக்குநர்கள் மட்டுமல்லாமல் எடிட்டர்ஸ் அசோசியேஷன், ப்ரொடியூசர் அசோசியேஷன், அதே மாதிரி திரைப்படத்துறை சார்ந்த பல்வேறு சங்கங்களுக்கு ஃப்ரீ சீட்டு கொடுத்து அவர்கள் குழந்தைகளை உயர்கல்வி பெறுவதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார்கள். இந்த இந்த வரிசையிலே இன்று இந்த சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக கீழ்கண்ட I mean higher studies seat அலோகேஷனை அஃபீஷியலாக இங்கே வந்து சொல்கிறோம். We are happy to inform that the following seats have been allotted for your Tamil Nadu Chinnathirai Director Association during the academic year two twenty twenty five twenty six. அது வரக்கூடிய கல்வி ஆண்டில் தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்தை சார்ந்த குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கு கீழ்கண்ட கீழ்கண்டவாறு ஃப்ரீ மற்றும் கன்செஷனல் சீட்ஸ் வழங்கப்படும் என்பதை எங்கள் மதிப்பிற்குரிய தலைவர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். இதன்படி ஆர்ட்ஸு ஆர்ட்ஸ் அதாவது பிஏ, பி பிஏ போன்ற கல்விகள் அந்த ஆர்ட்ஸ் குரூப்பில் சார்ந்த படிப்புகளில் ஐந்து சீட்டுகள் ஃப்ரீ சீட்டுகள் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆர்ட்ஸ் கோர்ஸுகளில் ஐந்து ஃப்ரீ சீட்டுகள் வழங்கப்படும். அதேபோல் என்ஜினியரிங் ஃப்ரீ சீட்ஸு மூன்று பேருக்கு வழங்கப்படும். என்ஜினியரிங் ஃப்ரீ சீட்ஸு மூன்று பேருக்கு வழங்கப்படும். இது மட்டுமல்லாமல் என்ஜினியரிங்கிலே ஐம்பது சதவிகித க க கல்வி கட்டணத்தில் மேலும் ஒரு ஐந்து மாணவர்களுக்கு சீட்டு வழங்கப்படும் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் வந்து இந்த இதுக்கு அப்ளை பண்ணும்போது ஒன்று உங்கள் தலைவர் அல்லது செயலாளரிடம் உரிய அனுமதி மீன்ஸ் கடிதத்துடன் நீங்கள் பதிவாளரை இந்த அனுமதி மீன் அப்ரோச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் உயர்கல்வி பெற்று மேன்மேலும் சிறப்படைய நமது தலைவர் அவர்கள் காட்டிய வழியிலே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமைகிறோம். நன்றி, வணக்கம்.
நமது சங்கத்தின் சார்பாக தலைவர், செயலாளர், பொருளாளர் மூவரும் ஐயா அவர்களுக்கு சால்வை போர்த்துவார். அனைவரும் கரகோஷம் அளிக்கவும்.
டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் பல்கலைக்கழகம் சார்பாக தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் திரு மங்கை அரிராஜன் அவர்களை நமது கல்வி குழும தலைவர் அவர்கள் சால்வை மற்றும் நினைவு பரிசு அறிவித்து மரியாதை செய்கிறார். அடுத்ததாக பொதுச் செயலாளர் திரு கோபி பீம்சிங் அவர்களுக்கு நமது கல்லூரியின் தலைவர் அவர்கள் சால்வை மற்றும் நினைவு பரிசு வழங்கி கௌரவம் செய்கிறார். சின்னத்திரை இயக்குனர் சங்க பொருளாளர் திரு அறந்தாங்கி சங்கர் அவர்களுக்கு நமது கல்லூரியின் தலைவர் அவர்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்த சின்னத்துறை நடிகர் திரு துரைமணி அவர்களுக்கு நமது பல்கலைக்கழக தலைவர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். நமது பல்கலைக்கழக தலைவர் அவர்களிடமிருந்து மருத்துவ காப்பீட்டு அட்டையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக திரு குலசேகரன் அவர்கள்.
திரு கே குலசேகரன் அவர்கள்.
நம்முடைய சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்துக்காக இலவச மருத்துவ அட்டை வழங்கி மற்றும் கல்லூரிகளிலே உள்ள பிஇ, பிஏ, பிஎஸ்சி, பிகாம் போன்ற படிப்புகளுக்கு சீட்டுகள் இலவசமாக வழங்கி நமக்கு பெரும் ஆதரவு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கம் சார்பாக நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.